பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே செழியன் தன்னுடைய வேலையில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கோபியை பார்க்க போய் அங்கே நிறையவே ட்ரிங்க்ஸ் பண்ணிடுறாரு. இங்கே கோபிக்கும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் இந்த செழியன் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானேன்னுட்டு வேறு வழி தெரியாமல் பாக்கியாவோட வீட்டுக்கு செழியனை கூட்டிகிட்டு வராரு. இங்கே செழியன் நடக்கக்கூட முடியாமல் கை தாங்களா செழியனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு கோபியும். இப்படி செழியன் வர வர ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு இது எல்லாத்தையுமே பார்த்த ஜெனிக்கு செழியன் மேலே ரொம்பவே கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியும் ரொம்பவே கோவமாக பாக்கியா கிட்ட, இப்படி செழியன் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணானா அதுக்கு காரணம் இங்கே வீட்டில் இருக்க நீங்கள் மட்டும்தான். ஏன்னா அவன் வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக நடந்துக்காம செழியனுக்கு நீங்கள் ரொம்பவே தேவையில்லாத வேலையை தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செய்கிறீங்க போல், அதனால தான் என் பையன் இப்படி அடிக்கடி ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி இங்கே கோபியும் பாக்கியாவை பார்த்து திட்ட ஆரம்பிக்க, இங்கே உடனே ஈஸ்வரியும், ஆமாம் நீங்கள் செய்கிற தப்புக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற நாங்கள் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டே இருப்ப கோபி, அதான் உன் பையனை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டல, உன் பழக்கத்தை அவனுக்கும் நீ சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க போல, அதனால தான் என்றைக்கும் இல்லாமல் செழியன் இவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்னுட்டு ஈஸ்வரியும் ரொம்பவே கோவமாக கோபிக்கு பதில் சொல்கிறாங்க. இங்கே உடனே பாக்கியாவும், ஆமாம் வீட்டில் இருக்க எங்களுக்கு பிரச்சனை இல்லையாங்க, அப்போ நாங்களும் உங்களை மாதிரியே இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அது என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணால் எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா என்ன? அது மட்டும் இல்லாமல் வீட்டு செலவை நான் தான் பார்த்துக்கிறேன், வீட்டில் உள்ள எல்லா தேவைக்கும் நான் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் என்னங்க இந்த செழியனுக்கு பிரச்சனை வந்துச்சு? அவனோட குடும்பத்தை கூட அவனால் ஒழுங்காக பார்த்துக்க முடியலன்னா அவனை படிக்க வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்ல இங்கே எதுவுமே பேச முடியாமல் கோபி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அதான் நான் சொல்லிட்டேன்ல பாக்கியா, நீ வீட்டில் இருக்க பிள்ளைங்களையும் ஒழுங்காக பார்க்க போகிறதில்ல, உனக்கு ஹோட்டல் தான் முக்கியம்னு அங்கே ஹோட்டலில் போய் நல்ல வேலை பார்த்து சம்பாதிக்கணும். நீ சம்பாதிக்கிற பணத்தை வச்சு என் அம்மாவாக இருக்கட்டும் என் பசங்கன்னு எல்லாருமே என்னை ஒதுக்கி நிற்க வைக்கணும். இதுக்காக தானே நீ சம்பாதிக்கிற. ஒழுங்காக வீட்டில் இருந்து என் பசங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கோ. உன்னால தான் இங்கே செழியன் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கோபி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே பாக்கியா உடனே இந்த இனியாவாக இருக்கட்டும் செழியனாக இருக்கட்டும் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதில் வேற இந்த இனியா என் அப்பா தான் முக்கியம்னுட்டு எதிர்த்து பேசுகிறா. அதுக்கும் காரணம் இந்த கோபி தான். இப்போ செழியன் ஏதோ வேலையில் பிரச்சனைன்னுட்டு கோபி கிட்ட பேச போனால் கோபி இங்கே செழியனை ட்ரிங்க்ஸ் பண்ண விடாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இப்போ இவன் அளவுக்கு அதிகமாக இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு காரணமே இந்த கோபி தான். அதை புரிஞ்சிக்காம எப்பயும் போல் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு இந்த கோபி வீடு தேடி வந்து பேசிட்டு போறாருன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த செழியன் தான். இவன் என்னைக்கு தான் திருந்த போறானோ தெரியல அப்படின்னு செழியன் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பாக்கியாவும். அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் செழியன் எந்திரிச்சு கீழே வராரு காஃபி குடிக்கிறதுக்காக. இங்கே பாக்கியாவாக இருக்கட்டும் இங்கே ஈஸ்வரி ஜெனின்னு யாருமே செழியன் கிட்ட பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இங்கே செழியனும் பாக்கியா கிட்ட போயிட்டு, அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, இனி நான் இப்படி நடந்துக்கவே மாட்டேன்.
ஏதோ ரொம்ப பிரச்சனைமா, என்னால் அங்கே போய் வேலை பார்க்க கூட முடியல, என்னையும் அந்த வேலையிலேருந்து எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரே பயத்தில் தாம்மா நான் அப்பாவை பார்க்க போனேன். ஆனால் அங்கே போயிட்டு நான் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியா, செழியா நான் எவ்வளவோ உனக்கு புரிய வைக்க பார்த்துட்டேன். வீட்டு பிரச்சனையில் நீ தலையிட வேண்டாம், வீட்டு செலவுக்கு நீ பணம் கொடுக்க வேண்டாம், வீட்டில் உள்ள எல்லா தேவையவும் நானே பார்த்துக்கிறேன்னுட்டு. இதுக்கு மேலேயும் ஒரு அம்மாவா தனியாக நின்று என்னால் உனக்கு அட்வைஸ் பண்ணி திருத்தவே முடியாது, இனி நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு கோவமாக பாக்கியா சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஜெனியும், ஏன் செழியா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? இங்கே ஆன்ட்டி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? எனக்கா இருக்கட்டும் நம்ம குழந்தைக்கா இருக்கட்டும் வீட்டு செலவு, இங்கே பாட்டியை பார்த்துக்கிற செலவுன்னு இனியாவை படிக்க வைக்கிறது எல்லாத்தையுமே இங்கே பாக்கியா ஆண்டி தானே பார்த்துக்கிறாங்க. நீ ஒரே ஒரு மாதம்தான் வீட்டு செலவுக்குன்னு பணத்தை கொடுத்த, அதன் மூலமாக வந்த பிரச்சனையில் உன் தம்பி எழிலே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். அதுக்கும் ஒரு வகையில் காரணம் நீயாக தான் இருந்திருக்க. இத்தனை வருஷம் வீட்டு செலவுக்குன்னு நீ என்ன பெருசாக செஞ்சுட்ட? அப்படி எதுவுமே நீ செய்யாமல் இருந்திருந்தா கூட எழிலும் அமிர்தா எல்லாரும் இந்த வீட்டில் இருந்திருப்பாங்க. ஒரு மாதம் செலவு செஞ்சுட்டு என்னவோ வீட்டையே நீ தான் வந்து பார்த்துக்கிற மாதிரி இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்க. உனக்கு ஆஃபீஸில் பிரச்சனைனா அதை நீ தான் பார்த்துக்கணும். ஏன் ஹோட்டலில் பாக்கியா ஆண்டிக்கு வராத பிரச்சனையாக உனக்கு வந்துருச்சு? அவங்க ஹோட்டலையும் கவனிச்சிக்கிட்டு வீட்டில் உள்ள வேலையவும் செஞ்சுக்கிட்டு என்னையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது, பாட்டிக்கு ஆறுதல் சொல்கிறதுன்னு எல்லா வேலையும் அவங்க சரியாக செய்யும்போது நீ இந்த வீட்டுக்கு ஒரு பையனாக இருந்து என்ன பெருசாக செஞ்சுட்டேன்னுட்டு இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து எங்கள் எல்லாரையும் கோபி அங்கிள் முன்னாடி தலை நிமிர முடியாமல் தலை குனிய வச்சிருக்கியே, நீ எல்லாம் என்ன செஞ்சிட்ருக்க? எனக்கே உன்கிட்ட பேச கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை செழியா வர வர. நான் இப்போவும் சொல்கிறேன், ஆன்ட்டி பேச்சை மீறி உனக்கு உன் அப்பா கோபி தான் முக்கியம்னா பேசாமல் அவங்க வீட்டிலேயே போய் இருந்துரு. நீ அங்கேயே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கேயே பாட்டுக்கு இருந்துக்க, இங்கே நீ பக்கமே வரவே வராத. அதை விட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இங்கே வந்து எல்லாரும் முன்னாடி எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்காத. வேலைன்னு இருந்தால் பிரச்சனையும் இருக்க தான் செய்யும், அதை சமாளித்து முன்னேறி போகணுமே தவிர்த்து இப்படி நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தால் இதன் மூலமாக உனக்கு எந்த ஒரு விஷயமும் கிடைக்க போகிறதே கிடையாது. வீட்டில் ஆன்ட்டி எப்படி உன் மேலே கோவமாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் நானும் பாட்டின்னு உன் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கோம். முதல்ல எங்ககிட்ட பேசுகிறத விட்டுட்டு உன் பிரச்சனைக்கு எப்படி முடிவை கொண்டு வரலான்னு பாரு. அதை விட்டுட்டு இப்படி தினமும் போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் உன் கூட வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் என் அம்மா அப்பா வீட்டுக்கே போயிடுவேன் அப்படின்னு ஜெனி ரொம்பவே கோவமாக செழியன் கிட்ட பேசுகிறாங்க. உடனே செழியனும், என்ன ஜெனி இப்படி பேசுகிற? நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நீ இப்படி குழந்தைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன்லாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஜெனி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஜெனியும், வேலைன்னு இருந்தால் எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு நாள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த போனால் போதுன்னு நானும் அதை பற்றி எதுவுமே கேட்காம அமைதியாக இருந்தேன். இப்படியே பிரச்சனை இருக்குது, என்னால் அதை சமாளிக்க முடியலன்னு தினமும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு லேட்டாக வரதெல்லாம் சரிப்பட்டு வருமா செழியா? நீ திருந்தலைன்னா நான் சொன்ன மாதிரியே செஞ்சிருவேன், அப்புறம் தனியாக இங்கேருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னுட்டு என் குழந்தையோட நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுவேன், இனியாவது ஒழுங்காக இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க ஜெனியும். ஜெனி இப்படி பேசுனதால செழியனுக்கு பதில் பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும், எங்கள் எல்லாரையும் எதிர்த்து பேசுகிற, ஏதோ வேலையில் பிரச்சனை இருக்குது, நீ மட்டும்தான் அந்த வீட்டில் சம்பாதிக்கிற மாதிரி ரொம்ப திமிரா நடந்துக்கிற செழியா. கொஞ்சமாவது உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பெரியவங்களுக்கும் மரியாதையை கொடுத்தாதான் இருக்கிற வேலையில் நீயும் நிலச்சி இருக்க முடியுமே தவிர்த்து இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தேன்னா எதுவும் மாறப்போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே செழியன் யோசிக்கிறாங்க, ஜெனி வேற என் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கா, ஒன்று இந்த வீட்டுக்கே வராதுன்னு சொல்கிறா. அப்படி நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தாலோ இல்லை பிரச்சனைன்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க கிட்ட என் கோவத்தை காட்டினாலோ நான் இந்த வீட்டிலையே இருக்க மாட்டேன்னு வேற சொல்கிறாளே. மறுபடியும் ஜெனி என்னை விட்டு பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கோ போயிட்டானா அதுக்கப்புறமா என்னால் இங்கே சந்தோஷமாக இருக்கவே முடியாதே. ஜெனிக்காகவும் குழந்தைக்காகவும் தான் நான் இங்கே நல்லா சம்பாதிக்கணும்னு பார்த்துட்ருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த நிலமை எனக்கு மறுபடியும் ஜெனி இல்லாத ஒரு நிலமை வந்துடவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு செழியன். வீட்டில் தன்னுடைய வேலைக்கு கிளம்பிட்டு இருக்க கோபி ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இங்கே ராதிகா கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா ராதிகா, என் பையன் செழியன் ட்ரிங்க்ஸ் அப்பப்போ பண்ணுவான், ஆனால் இப்போ தினமும் அவன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானா அதுக்கு காரணமே அந்த பாக்கியா தான். இந்த பாக்கியா ஒழுங்காக குடும்பத்தை கவனிக்காமல் பிள்ளைங்க மேலே அக்கறையாக இல்லாமல் வேலை தான் முக்கியம்னு ஹோட்டலில் போய் தன்னுடைய வேலையை பார்த்து நிறையா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாளே தவிர்த்து அதை விட்டுட்டு இங்கே என்னுடைய பொண்ணு இனியாவை பற்றியோ செழியனை பற்றியோ எழிலை பற்றியோ அவள் கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. ஆனால் நான் போய் பேசினா உங்கள் அம்மாவை நான் என் அம்மாவாக பார்த்துக்கிறேன், உங்கள் பசங்களை நான் அவ்வளோ நல்லா கவனிக்கிறேன்னுட்டு வாய்க்கு வந்தபடி பேசுவாள். ஆனால் என் பையன் செழியன் இப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவன் வேலை இல்லாமல் இருப்பானோ அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் எவ்வளோ மன வேதனையில் இருக்கான் தெரியுமா? இதை எதையுமே அந்த பாக்கியா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. எனக்கு பாக்கியா மேலே அவ்வளோ கோவம் வருது. அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்க போய் தானே இவ வந்து குடும்பத்தை கவனிக்காமல் இருக்கா. அந்த ஹோட்டலையே இல்லாமல் செஞ்சுட்டா அவள் மறுபடியும் வீட்டில் சமையல் கட்டில் தானே இருந்து வேலை செய்யணும், அப்புறம் என் பசங்களை அவள் நல்லபடியாக கவனிச்சுப்பாள அப்படின்னு சொல்கிறாரு கோபி. அதுக்கு உடனே ராதிகாவும், ஆமாம் இப்போ பாக்கியா ஹோட்டலில் போய் வேலை செய்யாமல் இருந்தாங்கன்னா உங்கள் பையன் எழிலுக்கும் வேலை இல்லை, செழியனும் வேலை இல்லாமல் ஆயிருமோன்னு பயத்தில் இருக்காரு. அப்போ வீட்டு செலவெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்களா கோபி? இங்கே பாக்கியாவோட வீட்டையும் நீங்களே நல்லா கவனிச்சுப்பீங்களா? நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை அவங்களுக்கு கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே கோபியும், அதை எப்படி நான் சம்பாதிக்கிற பணம் உனக்கும் மயுவுக்கும் மட்டும்தான், அதை எப்படி இந்த பணத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்ல, அப்படி இருக்கும்போது பாக்கியா உழைக்கலன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட நிலமை என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பார்த்தீங்களா? பாக்கியா ஹோட்டலோட ஓனராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு உங்கள் அம்மாவை கவனிச்சுக்கிட்டு ஹோட்டலில் உள்ள எல்லா ஆர்டரையும் சரிவர செஞ்சு அவங்க சம்பாதிக்கலன்னு வைங்க, அந்த வீடோட நிலமையே வேறு மாதிரி ஆயிரும். உங்கள் பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் சரிதான். இப்போ வீட்டில் அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் பாக்கியா சம்பாதிக்கிறாங்க, ஒரு ஹோட்டலோட ஓனராக இருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதனால தான் இதை எதை பற்றியுமே புரிஞ்சுக்காம பாக்கியாவோட ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நானே உங்களை சும்மா விட மாட்டேன் கோபி. செழியன் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்க.
அவனுக்கு இப்போ ஒரு குடும்பம்னு ஆயாச்சு, அதனால் அவனே புரிஞ்சுப்பான். நீங்கள் தேவையில்லாமல் பாக்கியா வீட்டில் உள்ளவங்க கிட்ட எதுவும் பேசுகிறேன் புரிய வைக்கிறேன்னு சொல்லி அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. குறிப்பாக உங்கள் பிள்ளைகளோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க. எல்லாத்தையும் பாக்கியாவே பார்த்துப்பாங்க. அவங்க தொழிலை கெடுக்கிறதுக்காகவோ அவங்க ஹோட்டல் பிஸ்னஸை ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க, அதை பற்றி ஏதாவது எனக்கு தெரிய வந்தது உங்களை நான் சும்மா விட மாட்டேன். பாக்கியா அந்த வீட்டில் நல்லபடியாக உழைச்சாதான் அந்த குடும்பத்தையே கவனிக்க முடியும். அதனால் அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடவே கூடாது, புரியுதா? முதல்ல உங்கள் பிஸ்னஸை பார்க்கறதுக்காக கிளம்புங்க. காலையிலேயே பாக்கியாவை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் பேச ஆரம்பிச்சாச்சு. எத்தனை முறை சொல்கிறது அவங்கள பற்றி பேசாதீங்கன்னுட்டு கேட்கவே மாட்டேங்கிறீங்க கோபி. முதல்ல கிளம்புங்க உங்கள் வேலைக்கு அப்படின்னு சொல்லி கோபியை நல்லா திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ராதிகா. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப் வந்து யோசிக்கிறாரு, அது என்ன பாக்கியாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு 500 ஆர்டரோட நிப்பாட்டுறது? பாக்கியா மேடம்க்கு தெரியாமல் நிறைய ஆர்டர் எடுப்போம், ஆனால் அவங்களுக்கு தெரியாது இத்தனை ஆர்டர் எடுத்திருக்கோன்னுட்டு. கடைசி நேரத்தில் அவங்களால சமாளிக்கவே முடியாமல் சமைச்ச சாப்பாடும் பத்தாமல் ஆர்டர் செஞ்ச எல்லாரும் பாக்கியா மேடமை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுவாங்க. இந்த ஆர்டர் மூலமாக இங்கே பாக்கியா மேடம் எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும். இதை தானே கோபி சாரும் ஆசைப்படுறாரு. இதுக்காக தானே எனக்காக பணம் கொடுத்து பாக்கியா மேடம் ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்காரு. நிறைய ஆர்டரை நம்ம வந்து கைவசப்படுத்தணும். ஆனால் பாக்கியா மேடமோட சொல் பேச்சை கேட்டு இதோட ஆர்டரை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு நினச்சி இங்கே பாக்கியாவுக்கு தெரியாமல் 500க்கு மேற்பட்ட ஆர்டரை வந்து எடுத்துக்கிறாரு இங்கே வந்து ஷெஃப்பும். இந்த விஷயம் செல்விக்கு தெரிய வருது. செல்வியும், அக்கா என்னக்கா நீ என்னவோ பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, வெறும் 500 ஆர்டர் எடுத்தால் போதும்னு சொன்னேன், அங்கே ஷெஃப் என்னவோ 1000 ஆர்டர் கிட்ட எடுத்து வச்சிருக்காரு போலக்கா, அங்கே ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு என்னவோ அந்த ஷெஃப் மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. நீ சொல்கிற எதையுமே அவர் கேட்கக்கூடாதுன்னு தான் வேலை செஞ்சிட்ருக்காரு போல, நீயும் இதை கவனிக்காமல் இருக்கியேக்கா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாக்கியாவும் செல்வி கிட்ட, என்ன செல்வி சொல்கிற, நிறைய ஆர்டர் எடுக்க வேண்டாம், முதல் முதல்ல எடுத்திருக்கோம், 500 ஆர்டரை நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிறைய ஆர்டரை எடுத்துக்கலான்னு சொன்னேனே, அதுக்கு அந்த ஷெஃப்பும் என்னை நம்பி நீங்கள் நிறைய ஆர்டர் எடுங்க மேடம் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் சொல் பேச்சை மட்டும் நீங்கள் கேட்டு செஞ்சால் போதும்னு எவ்வளவோ அந்த ஷெஃபுக்கு நான் அறிவுரை சொன்னதுக்கு அப்புறமாவும் அவர் வந்து நிறைய ஆர்டர் எடுத்திருக்காரா, அது எப்படி என்னை கேட்காம அந்த ஷெஃப் இப்படி செய்வார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பாக்கியா ஷெஃப்பை பார்க்கறதுக்காக போக அங்கே ஷெஃப் ஏற்கனவே இங்கே கோபிக்கிட்ட ஃபோனில் யாருக்கும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே கோபி ஷெஃப் கிட்ட, நீங்கள் செய்கிறத செய்யுங்க, அந்த பாக்கியா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், பெரிய பெரிய ஆர்டர்லாம் அந்த பாக்கியாவுக்கு கிடைக்கவே கூடாது, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் உங்களுக்கு அதிகமான பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்ல இங்கே ஷெஃப்பும் கவலைப்படாதீங்க கோபி சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது, இப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பாக்கியாவும் அங்கே போயிட்டு ஷெஃப் கிட்ட, என்ன ஷெஃப் நீங்கள், நான் தான் சொன்னேனே 500 ஆர்டர் போதும், அதுக்கு மேலே எடுக்க வேண்டான்னுட்டு, அப்புறம் நீங்கள் என்னவோ 1000 பக்கத்தில் ஆர்டர் எடுத்து வச்சுருக்கிறீங்களாமே, இதெல்லாம் உண்மையா? செல்வி சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்க அதுக்கு உடனே ஷெஃப்பும், என்ன பாக்கியா மேடம், என்ன நம்பி நீங்கள் எவ்வளோ ஆர்டர் வேணாலும் எடுக்கலான்னு உங்களுக்கு தான் நான் புரிய வச்சேனே, நீங்கள் 500 ஆர்டர் போதும்னு சொல்லிட்டீங்க, ஆனால் நிறைய பேர் ஆர்டரை கேட்டு ப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு ஆர்டர் இல்லைன்னு சொன்னால் அவங்களாம் நம்ம ஹோட்டலை பற்றி தான் தப்பாக நினைப்பாங்க. இவங்க பெரிய ஆர்டரெல்லாம் எடுக்க மாட்டாங்க போல் அப்படின்னு தப்பாக நினச்சிட்டாங்கன்னா மேற்கொண்டு கஸ்டமரும் நிறைய பேர் வரமாட்டாங்க, பெரிய பெரிய ஆர்டரும் கைவசம் வராமல் போயிடும். உங்கள் நலனுக்காகவும் ஹோட்டலோட நல்ல ஒரு பேர் கிடைக்கணும்னு ஹோட்டல் டெவலப் ஆகணுன்றதுக்காக தான் இப்படி நான் நிறைய ஆர்டரை எடுத்திருக்கேன் பாக்கியா மேடம். என்னை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நான் உங்கள் பேச்சை மீறிட்டேனேன்னுட்டு உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு ஷெஃப்பும். இப்படி ஷெஃப் மாற்றி மாற்றி பேசுகிறதால பாக்கியாவுக்கு அவர் மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. உடனே கோவத்தில் இருந்த பாக்கியாவும் ஷெஃப்பை ரொம்பவே திட்டிடுறாங்க. நீங்கள் ஷெஃப்பாக வேலைக்காக வந்திருக்கீங்க, என் பேச்சை மட்டும் கேட்டால் போதும், நீங்களே ஒரு முடிவெடுத்து இங்கே செய்கிறதுக்கு இந்த ஹோட்டலோட ஓனர் நீங்கள் கிடையாது. என்கிட்ட நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கள அதுக்கு மட்டும் வேலை செஞ்சால் போதும். என் ஹோட்டலுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறதும் இல்லை என் ஹோட்டலை டெவலப் பண்ணுறதையும் நானே பார்த்துக்கிறேன், புரியுதா? இனி என்னை கேட்காம ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் இந்த ஹோட்டலில் வேலை பார்க்கவே முடியாது அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு, எனக்கு 500 ஆர்டர் மட்டும்தான் வேணும், அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் எடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணுங்கள், என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பிடுறாங்க. இங்கே ஷெஃபுக்கு பாக்கியா பேசின பேச்சால் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாரு. நாம் என்னென்னவோ நினச்சோம், இந்த பாக்கியா மேடம் வந்து அதிகமான பாக்கியா மேடம்க்கு தெரியாமல் அதிகமான ஆர்டரெல்லாம் எடுத்தோம்னா அங்கே கடைசி நேரத்தில் சமைக்க முடியாமல் ஆர்டர் எல்லாத்தையும் பாக்கியாவே கேன்சல் பண்ணுவாங்க. இதன் மூலமாக ஆர்டர் கொடுத்த எல்லாரும் பாக்கியாவை நல்லா அவமானப்படுத்தி திட்டுவாங்க. இந்த பாக்கியா மேடம் தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்கன்னு பார்த்தா முன்கூட்டியே இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என்ன வேற நல்லா திட்டிட்டு வேற போயிருக்காங்களே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு ஷெஃப். இங்கே பாக்கியாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஷெஃப் மேலே நம்பிக்கை இல்லாமல் ரொம்பவே சந்தேகம் வருது. அடிக்கடி இந்த ஷெஃப்பும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காரு. யார்கிட்ட பேசுகிறாரு என்ன ஏதுன்னு தெரியல. நாம் கொடுக்குற வேலையை ஒழுங்காக செய்யாமல் அவரே ஒரு முடிவெடுத்து செய்கிறாரு. அப்படியே ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சா கூட சரிவர அவர் வந்து அதில் ஒழுங்காக கவனம் செலுத்தி செய்ய மாட்டேங்கிறாரு. ஏன் இப்படி செய்கிறாருன்னு ஒன்றும் புரியலையே. இந்த ஷெஃப் மூலமாக நல்ல பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யலான்னு பார்த்தா முதல் ஆர்டர்லேயே இந்த ஷெஃப்பை பற்றின உண்மைகள் நிறைய வெளியில் வருது. இவர் நம்ம ஹோட்டலுக்கு சரிப்பட்டு வரமாட்டார் போலயே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியாவும். இதை பற்றியே யோசிக்கும்போது இங்கே பாக்கியாவுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்குது. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த வீடியோவை பார்க்கும்போது இங்கே ஷெஃப்பும் கோபியோட காரில் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாக்கியாவோட ஹோட்டல்லேருந்து இறங்கி போகும்போது இவருக்காக இங்கே கோபி காத்துட்டு இருந்ததும் கோபியோட காரில் இந்த ஷெஃப் ஏறி போகிறதையும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக பார்க்குறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குற இந்த ஷெஃப் எதுக்காக கோபியோட காரில் ஏறி போகிறாரு? இந்த ஷெஃபுக்கும் கோபிக்கும் இடையில அப்படி என்னதான் ஒரு பெரிய வந்து நட்பு இருக்குன்னு ஒன்றுமே புரியலையே. அப்போ கோபி தான் ஒரு வேளை இந்த ஷெஃப்பை நம்ம ஹோட்டலுக்கு அனுப்பியிருப்பாரா? இந்த ஷெஃபுக்கும் கோபிக்கும் ரெண்டு பேரும் ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க. கோபியோட கார்லேயே இந்த ஷெஃப்பும் போகிறாருன்னா நம்ம ஹோட்டலுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை செய்கிறதுக்காக தான் இந்த ஷெஃப் வந்து நம்ம ஹோட்டலில் வந்து சேர்ந்திருக்காருன்னு எனக்கு தோணுது. எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுன்னு புரியலையே அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியாவும் பழனிசாமி சார்கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது சார், இந்த ஷெஃப்பை நம்பி இவரை பற்றி எதுவுமே சரிவர விசாரிக்காமல் நானும் ஹோட்டலில் சேர்த்தேன். ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த சிசிடிவி வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்கு இவர் மேலே இன்னும் அதிகமாக சந்தேகம் வந்திருக்கு. இங்கே கோபிக்கும் இவருக்கும் இடையில ஏதோ ஒரு ஒரு இது இருக்குது போல், அதனால தான் கோபி மூலமாக இவர் வந்து ஹோட்டலில் சேர்ந்திருப்பாரோன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இதை நீங்கள் தான் சார் எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே பழனிசாமியும், பாக்கியா மேடம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். இந்த ஷெஃப்பை பற்றி அப்போவே விசாரிக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தான் அவரை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னதால தான் நானும் பெருசாக இதை பேசலை. இங்கே இந்த ஷெஃப் முதல்ல எங்கே வேலை பார்த்தாரு, யார் மூலமாக இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்காருன்ற எல்லா விஷயத்தையும் ஒரே நாளில் நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு பழனிசாமி அங்கேருந்து போகிறாரு. இங்கே பழனிசாமி பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப்பை பற்றின எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிக்கிறாரு. ஏற்கனவே இந்த ஷெஃப்பும் ஒரு மாதமாக அந்த கோபியோட ஹோட்டலில் தான் வேலை பார்த்துருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் கோபி மூலமாக தான் இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வேலை பார்க்கவும் வந்திருக்காரு. இது எல்லாமே கோபியோட திட்டத்தில் ஒன்று தான் அப்படின்றத கண்டுபிடிச்ச பழனிசாமியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. உடனே இந்த விஷயத்த பாக்கியா கிட்ட ஆதாரத்தோட சொல்கிறாரு. பாக்கியா மேடம், நீங்கள் நினச்சது ரொம்பவே சரிதான். இங்கே கோபி தான் இந்த ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு அவர்கிட்ட வேலை பார்த்த ஷெஃப்பையே உங்கள் ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ உங்கள் பேச்சை கேட்காம இந்த ஷெஃப் எடுக்கிற முடிவும் இந்த கோபியால் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஷெஃப்பை நம்பவே நம்பாதீங்க. உடனே வேலையிலேருந்து இவரை வெளியில் அனுப்புனா மட்டும்தான் உங்கள் ஹோட்டலையும் நீங்கள் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு பழனிசாமி. இதை கேட்டு பாக்கியாவுக்கு செம கோபம் வருது. இந்த ஷெஃபுக்கும் கொஞ்சம் கூட ஒரு இது இல்லை, இது இல்லாமல் என்னுடைய ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்ய இந்த கோபி எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காரு, எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது. இப்போ இந்த ஆதாரத்தின் மூலமாகவும் இங்கே பழனிசாமி சார் சொன்னதை வச்சு பார்த்தாலும் இது எல்லாத்துக்குமே காரணம் கோபி தான் அப்படின்ற விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்ச உடனே அங்கே ஷெஃப்பை கூப்பிட்டு எல்லார் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க பாக்கியா. யாரை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்க, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, யார் மூலமாக வந்திருக்கீங்கன்ற எல்லா விஷயமும் இப்போ எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அந்த சிசிடிவி எல்லாத்தையுமே அந்த வீடியோவை அங்கே ஷெஃப் முன்னாடி காமிச்சு, இவர் அனுப்பி தானே இங்கே வந்திருக்கீங்க, இனியும் நீங்கள் உண்மையை மறைச்சிங்கன்னா அப்புறம் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும், நீங்கள் அப்புறம் கம்பி என்ன வேண்டியதாக போயிடும்னு சொல்லி பாக்கியா எல்லார் முன்னாடியும் ஷெஃப்பை நிற்க வச்சு வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வைக்கிறாங்க. இங்கே ஷெஃபுக்கு பதில் பேச முடியாமல் நம்மளை பற்றின உண்மை எல்லாமே இந்த பாக்கியா மேடம்க்கு தெரிய வந்துடுச்சுன்னு தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. உடனே ஷெஃப்பும் வேறு வழியே இல்லாமல், என்ன பாக்கியா மேடம், இங்கே கோபி சார் தான் அனுப்பி என்னை இதெல்லாம் செய்ய வச்சாருன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டிங்க, அப்புறம் எதுக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க, நேராக அவருக்கு தேவையானதை அவர்கிட்ட போய் பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லவும் பாக்கியா உடனே, உங்களையே நான் சும்மா விட போகிறதில்ல, உங்களை அனுப்பின அந்த கோபியவும் நான் சும்மா விட போகிறதில்ல, ஏன்னா அதுக்குண்டான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஷெஃப் யோசிக்கிறாரு, இந்த பெரிய ஆர்டர் மூலமாக பாக்கியாவை எப்படியாவது எல்லாரும் முன்னாடியும் தலகுனிய வைக்கலாம், இந்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன்னா கோபி சார் சொன்ன மாதிரியே ஒரு பெரிய ஒரு பணம் எனக்கு கிடைக்கும் அப்படின்லாம் நினச்சேன். அதுக்கு முன்னாடி எல்லா உண்மையவும் இந்த பாக்கியா கண்டுபிடிச்சிட்டாங்களே, இவங்க படிக்காதவங்கன்னு அந்த கோபி சார் சொன்னார், ஆனால் அந்த பாக்கியா பெரிய புத்திசாலியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த ஷெஃப்பும். இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக எல்லா ஆதாரத்தையுமே எடுத்துக்கிட்டு கோபியோட வீட்டுக்கு போகிறாங்க. அந்த ஷெஃப்பையும் கூப்பிட்டுக்கிட்டு ஷெஃப்பும் பாக்கியாவும் ஒன்றா அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு வரதை பார்த்து கோபியால் எதுவுமே பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. அங்கே உடனே ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் என்னாச்சு, இவ எதுக்கு இங்கே வரா அப்படின்னு ராதிகாவோட அம்மா கேட்க, உடனே ராதிகா என்னாச்சு பாக்கியா, என்ன விஷயமா இங்கே வந்திருக்கிறீங்க? ஆமாம், கோபியோட ஹோட்டலில் வேலை பார்த்த இந்த ஷெஃப்பை எதுக்காக இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, என்ன ராதிகா இது, உங்கள் ஹோட்டலில் வேலை பார்த்த ஷெஃப் எதுக்கு என் ஹோட்டலில் வந்து வேலைக்கு சேரணும்? எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் வீட்டுக்காரர் தான். என்னவோ பேசுனீங்க, எங்கள் அத்தைக்கிட்ட வந்து என்னென்னவோ சொன்னீங்க, வேணும்னே என்னை அவமானப்படுத்துனீங்க அப்படின்லாம் பேசுனீங்கல்ல, உங்கள் வீட்டுக்காரர் என்ன செஞ்சு வச்சுருக்காரு, அவரை பற்றின விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியணும்னு தான் வீடு தேடி வந்தேன். என்னை அவமானப்படுத்தணும், என் ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யணுன்ட்டு தாங்கிட்ட வேலை பார்த்த ஷெஃப்பை என் ஹோட்டலுக்கு அனுப்பி வச்சது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு எவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க தெரியுமா? உங்கள் வீட்டுக்காரர் கோபியும் உங்கள் ஹோட்டலில் வேலை பார்த்த இந்த ஷெஃப்பும் இது எல்லாமே சிசிடிவி ஆதாரத்தின் மூலமாக எனக்கு தெரிய வந்துருச்சு. இப்போவே நான் வந்து உங்கள் புருஷன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அவரோட நிலைமை என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, ஒரு பக்கம் ராதிகா, இன்னொரு பக்கம் ராதிகாவோட அம்மா என்ன பேசனே தெரியாமல் தலை குனிஞ்சி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே பாக்கியாவும், என்ன ராதிகா அமைதியாக நிற்கிறீங்க, ஏதோ எங்கள் அத்தையை பற்றி பேசும்போது மட்டும் பழைய விஷயத்தெல்லாம் எவ்வளோ அழகாக பேசுனீங்க, இப்போ உங்கள் வீட்டுக்காரர் செஞ்ச விஷயத்தெல்லாம் பாருங்கன்னு அந்த வீடியோ ஆதாரத்தை ராதிகா முன்னாடியும் ராதிகா அம்மா முன்னாடியும் கோபி முன்னாடியும் போட்டு காமிக்க கோபி பதில் பேசாமல் நிற்கிறாரு. இங்கே ஷெஃப்பும் வசமாக மாட்டிக்கிட்டதால ராதிகாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. இங்கே நிற்க வச்சு ராதிகா முன்னாடியே கோபியை பலார் பலார் பலார்னு வைக்கிறாங்க பாக்கியா. கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை, யாருடைய துணையும் இல்லாமல் என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக ஹோட்டலில் இருந்து சம்பாதிக்கிற என்ன ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு யோசிக்கிறீங்களே, நீங்கள்லாம் உங்கள் ஹோட்டலில் சம்பாதிச்சு நல்லா இருந்துருவீங்கன்னு கனவு காண்றீங்களா கோபி சார்? இந்த ஒரு ஆதாரம் போதும் உங்களை கம்பி எண்ணெய் வைக்கிறதுக்கு. இனியும் என் வழியில் தலையிட்டீங்கன்னு வைங்க, உங்களை மட்டும் இல்லை இந்த ஷெஃப்பையும் நான் சும்மாவே விட மாட்டேன். இப்பையும் இந்த பாக்கியா என்ன செஞ்சிருவான்னு நினைக்கிறீங்கல்ல, கண்டிப்பாக நான் செய்வேன் கோபி சார். ஏன்னா நீங்கள் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ஷெஃப்பை அனுப்பிவிட்டு என்னென்னவோ என் ஹோட்டலில் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்க போகிறீங்க. இந்த குடும்பம் கூட இல்லாமல் நீங்கள் எங்கே நிற்க போகிறீங்கன்னு பாருங்கள். அதுக்கும் நான் எல்லா வழியவும் செய்ய தான் போகிறேன் அப்படின்னு இங்கே ராதிகா முன்னாடியே கோபியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே ராதிகா, என்ன கோபி இதெல்லாம், நீங்கள் செஞ்ச வேலைக்கு நானே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னு தான் நினைக்கிறேன். உங்கள் பிஸ்னஸை பற்றி யோசிக்காமல் நான் தான் சொன்னேனே அந்த பாக்கியாவோட வழியில் நீங்கள் தலையிடவே கூடாதுன்னுட்டு.
அப்படி நான் சொல்லியும் இப்படி என் பேச்சை கேட்காம செஞ்சுருக்கீங்கன்னா பாக்கியா பேசாமல் நீங்கள் கோபி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. ஏன்னா இவரெல்லாம் திருந்த போகிறதே இல்லை. பாக்கியாவும் என் குடும்பமும் வேண்டாம், இனி பாக்கியா வழியில் தலையிட மாட்டேன், எங்கள் அம்மாவை பற்றி நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியாவோட ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறீங்களா கோபி? அப்போ நீங்கள் உங்கள் ஹோட்டலுக்கு போகிறது பிஸ்னஸை பார்க்க இல்லை, பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறது எப்படின்னு யோசிக்கிறதுக்கு தானே. நீங்கள் இங்கேருந்து வெளியில் இருக்கிறத விட பாக்கியா சொன்ன மாதிரியே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும்னு தோணுது. நீங்கள் ஏன் கோபி இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி பாக்கியா முன்னாடி ராதிகாவும் கோபியை வெளுத்துவாங்க. அவமானப்பட்டு நிற்கிறாரு கோபி.